திருக்குறள் பாடல் விளையாட்டு விளையாடுறதுக்கு தயாரா இருக்கிறோமா?
தயாராக இருக்கிறோம்.
விளையாடலாமா? விளையாடலாமா? ஓகே. தமிழோடு பாடல் பாடி விளையாடணும். எப்படி திருக்குறளை எப்படி விளையாட போறோம்?
பாடல் பாடி
சரியா? இப்போ உங்ககிட்ட எல்லாருக்குமே ஒரு ஒரு தாள் கொடுத்துருக்கோம் இல்லையா? அவங்ககிட்ட என்ன பாடல் அந்த பொருள் வந்து உங்களுக்கு புரியுதோ அந்த திருக்குறளை நீங்க என்ன பண்ணிக்கலாம், பாடலாம் பாடலாம். சரியா? தொடங்குங்க பார்க்கலாம். நீங்க என்ன, உங்களுக்கு என்னதுப்பா? ஆ, சத்தமா பாடுங்க.
தக்கார் தகவில என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும்.
ஆ, உங்களுதுப்பா?
சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோணாமை சான்றோர் கணி.
ஆ, இது என்ன அணிப்பா? அவங்க இப்ப பாடினாங்க இல்லடா, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல், அது எந்த அணி?
உவமை
ஓமை அணி. ஏன் ஓமை அணி?
ஒப்பிட்டு ஒப்பிடுறோம்.
எதை ஒப்பிட்டு கூப்பிடுறாங்க? எதை ஒப்பிட்டு சொல்றாங்க? Very good. எதை ஒப்பிட்டு சொல்றாங்க?
துலாக்கோலுக்கு சான்றோர்.
ஆ, துலாக்கோல்ன்றது என்னது?
எடையை சரி காட்டும்.
ஆ, எடையை சரியாக காட்டக்கூடிய எடை, அந்த தராசு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து துலாக்கோல்.
எடை தூக்கி.
ஆ, அது யாருக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க?
சான்றோர்.
சான்றோருக்கு. சரியா? சான்றோர்கள் எப்படி இருப்பாங்க?
நடுவுல
நடுவு நிலைமையோடு. அப்ப துலாக்கோல் எப்படி இருக்கும்?
நடுவு.
நடுவு நிலைமையோடு சமமா இருக்கும். நன்று. நீங்க
உளரெனும் மாத்திரையர் அல்லார் பயவார் களரணையர் கல்லாதவர்.
கலரணையர் கல்லாதவர். கலர் நிலம் அப்படின்னா என்னது? பயனற்ற நிலம். பயனற்ற நிலம்.
நிலம்
சரியா? யாருக்கு ஒப்பிடுறாங்க? கல்லாதவர். வெரி குட், நன்று. சரியா? கல்லாதவர்களுக்கு யாரை ஒப்பிட்டு சொல்றாங்க? கலர் நிலம். நன்று. நீங்க
தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் எம் குற்றமாகும் இறைக்கு.
ம் யாருடைய குற்றம் நீங்கினா நல்லா இருக்கும்.
தலைவருடைய
தன் குற்றமுடைய நீங்கி வாழ்ந்தோம்னா எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கும்.
நல்ல ஒரு ஆட்சியை செய்ய முடியும். சரியா? உங்களுக்கு என்ன இருக்கு படிச்சு பாருங்கப்பா. டேஷ் ஆகும் இறைக்கு. ஆ, அப்படின்னா என்னது?
தம் எம் குற்றமாகும்.
என் குற்றம் ஆகுமா? திருப்புங்க, அதுல என்ன இருக்குன்னு போடுங்க. படிங்க. எப்போது நமக்கு பழி ஏற்படாது? எப்போது நமக்கு பழி ஏற்படாது?
தன் குற்றத்தை
தன் குற்றத்தை நீக்கி சரி செய்து கொள்ளும் பொழுது நம்ம என்ன பண்ண தேவையில்லை, நம்ம மேல எந்த விதமான பழியும் வராது. சரியா? எப்போது நமக்கு பழி ஏற்படாது? தன் குற்றத்தை நீக்கி வாழும் பொழுது. உங்களுதுப்பா?
பனை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு பாலால் கொளல்.
வினைபடு பாலார் கொலல். சொல்லுங்க.
வினைவது பாலால் கொளல்.
வினைவது பாலால் கொளல்.
சரியா? ஏன் அந்த அம்பும் அந்த யாழும் வச்சிருக்கீங்க படத்துல? அந்த படத்துல வந்து அம்பு இருக்காப்பா, கீழே வந்து யாழ் இருக்கா? ஏன் அது ரெண்டுத்தையும் வந்து படம் போட்டிருக்காங்க?
அம்பு நேராக
ஆ, அம்பு நேராக இருந்தாலும் இருங்க, அவங்க சொல்லட்டும். ஆ சொல்லுங்க. அம்பு
அம்பு நேராக இருந்தாலும் கொடியதாக இருக்கிறது.
எப்படி கொடிதாக மாறும்? ஆ குத்திடும். அப்போ நேரா இருக்குது, ஆனா என்ன பண்ணிடும்? போய் மத்தவங்கள குத்திடும். சரியா? அப்ப குத்தும் போது அது என்னது? ஆபத்தானதா, கொடிதானதா மாறிடும். ஆ யாழு கீழே இருக்கிறது இல்லையா?
யாழின் கொம்பு, யாழின் அம்பு இனிமையை.
ஆ இல்லப்பா, இப்ப அம்பு வந்து என்னது நேரா இருக்கா? அது என்ன ஆச்சு? கொடுமையா மாறிடுச்சா? கொடிதானதா மாறிடுச்சா? கீழே இருக்கிறது என்ன இருக்கு?
யாழின்
யாழு. அது எப்படி இருக்குதானா? வளைவா இருக்கு. ஆனா என்ன செய்யுது? அது
இனிமை.
இனிமையாக
இனிமையை தரும். அவ்வளவுதான். அம்பு நேரா இருந்தாலும் அது என்ன பண்ணிடுதான்?
கோடிமையாக
கொடுத கொடிதான் மாறிடும். ஆனா யாழு வளைஞ்சு இருந்தாலும் என்னவா இருக்கு? இனிமையை தருது. அதே மாதிரிதான் ஒருத்தவங்களுடைய ஒருத்தவங்களுடைய எதை ஆ தோற்றத்தை வச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது?
பண்புகள் வெளி தோற்றத்தாலும் எடை போடக்கூடாது.
எடை போடவே கூடாது. சரியா? அவங்களுடைய பண்பு குணநலன்களை வச்சுதான் நம்ம என்ன பண்ணணும்? எடை போடணும். எடைன்றது என்னது? மதிப்பு. சரியா? அப்போ ஒருத்தவங்களுடைய பார்வையில இல்லையா தோற்றத்தை வச்சு அவங்கள என்ன பண்ணிக்கலாம்? மதிப்பு போட்டுடலாமா? ஆ வேற வேற என்ன பண்ணலாம்? செயல் வழிகள், அவருடைய பண்பு குணங்களை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? அவர்களுக்கு மதிப்பை போடணும். அலை ஓகேவா? புரியுதா? அடுத்தது நீங்க
கடலோட கால்கள் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து.
ஆ மறுபடியும் இன்னொரு தடவை பாடுங்க சத்தமா.
கடலோட கால்கள் நெடுந்தேர் கால்கள் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து.
ஆ, கடல் ஓட கால்வல் நெடுந்தே கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து.
நிலத்து.
சரியா? எது வந்துட்டு ஆ, தரையில ஓடாது?
கப்பல்.
எது வந்து தண்ணியில ஓடாது?
பெரிய
பெரிய தேர். சரியா? ஏன் ரெண்டுமே ஓடக்கூடியது தானே? கப்பலும் ஓடும், தேரும் ஓடும். ஏன் அதாவது அவங்கவுங்க கப்பல்ல போயிட்டு தரையில விட முடியாது, தேரை கொண்டு போயிட்டு கப்ப அது தண்ணியில விட முடியாது? ஏன்? ஆமா, தேரை தண்ணியில விட்டா அது என்ன மிதந்து போகாது, மூழ்கிடும். ஆ கப்பலை கொண்டு வந்து தரையில விட்டா சாஞ்சிடும், போகவே முடியாது இல்லையா? அப்ப என்ன அந்த குறள்ல இருந்து என்ன கத்துக்கிட்டோம்?
அவரவர்களுக்குரிய இடத்தில்
வெரி குட், வெரி குட், நன்றி. ஆ, செந்தமிழ் சத்தமா சொல்லுங்க.
தம் தமக்குரிய இடத்தில் சிறப்பாக செயல்படும்.
அவங்கவுங்களுக்குரிய இடத்துல சிறப்பா செயல்படணும். எல்லாம் அவங்களுக்கு கரவொலி தட்டு பார்க்கலாம். நன்றி, நன்றி. சரியா? அவங்கவுங்களுக்குரிய இடத்துல அவங்கவுங்க என்ன பண்ணணும்? சிறப்பா செயல்படணும். ஆ, உங்களுக்குதான்.
வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை ஏறி முன்னர் வைத்தூறு போல கெடும்.
வைத்தூரு போல கெடும். அந்த அந்த படம் எதை குறிக்குதுப்பா?
வைக்கோல்.
ஆ வைக்கோல். அதுக்கு பக்கத்துல பத்தி குச்சி, தீக்குச்சி.
பத்திக்குச்சி.
ஏன் அது ரெண்டுத்தையும் ஒண்ணா வச்சிருக்கீங்க? ஏன் அதை காமிக்கிறாங்க?
தன்னுடைய வாழ்க்கையை காத்து கொள்வதனுடைய வாழ்க்கை.
ஆ ஆ சத்தமா சொல்லுங்க. ஆ எரிந்து விடும் அப்படின்னா என்னது? சிந்தித்து செயல்படாம நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம மேல நம்மளே என்ன பண்ணிக்குவோம், பழிய வர வச்சுக்குவோம். அப்ப என்ன பண்ணணும், நம்ம சிந்தித்து செயல்படணும். ஏன் வைக்கோல் இருக்குது, அது பக்கத்துல தீக்குச்சி கொண்டு போலாமா? கொண்டு போனா என்ன ஆகும்? அப்ப அதை நம்ம சிந்திச்சிருந்தோம்னா அங்க கொண்டு போயிருப்போமா? அப்ப என்ன பண்ணக்கூடாது, சிந்திக்காம எதையும் செய்யவே கூடாது. சிந்தித்து என்ன பண்ணணும், செயல்படணும். Very good. சரியா? அதுக்கு என்ன எழுதிருக்கீங்க? எப்போது நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும்? ஆ வரும் முன்னர் நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கு. சரியா? இப்ப காய்ச்சல் வரப்போகுது, டெங்கு காய்ச்சல் வருது, மழை அதிகமாகுதுன்னா உடனே நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்? நம்மளை சுத்தமா தன் சுத்தத்தை கரெக்டா வச்சுக்கணும், சரியா பார்க்கணும். நம்மளுடைய வீட்டை சுற்றிலும் இருக்கிற இடங்கள், இந்த கொட்டாங்குச்சியோ இல்லையா, ஆ, தண்ணி தேங்காம உரல்லையோ மற்றதெல்லாம் தண்ணி தேங்காம, இதுதான் என்னது, வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தூறு போல கெடும். சரியா? அப்ப நம்ம வருவோம், நமக்கு ஆபத்து வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், சிந்தித்து பாதுகாக்க கற்றுக்கொள்ளணும். ஆ, அடுத்ததுப்பா சத்தமாடா.
விலங்கோடு மக்கள் விலங்கோடு மக்கள் அணையர்.
ஆ விலங்கோடு மக்கள் அணைய, ஆ மக்கள் அணைய இலங்கு நூல்
விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர்.
கற்றாரோடு ஏனையவர். மறுபடி பாடுங்க. விலங்கோடு மக்கள் அணையர். மறுபடி பாடுங்க. விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர்.
விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர்.
பாடுங்க. கற்றாரோடு ஏனையவர். ஏன் உங்களுக்கு வந்துட்டு அந்த மனிதருடைய படமும் விலங்கு படத்தையும் ஏன் ஒண்ணா வச்சிருக்கீங்க? அவங்க சொல்லட்டும், இப்ப அவங்க சொல்லட்டும். ஆ விஸ்வநாதன் நேரம் நின்று போங்க. ஆ ஏன் விலங்கு படத்தையும் மனிதர் படத்தையும் வச்சிருக்கீங்களா?
கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடு.
ஆ கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் உள்ள வேறுபாடு. இப்ப ஏன் அங்க விலங்கு வந்துச்சு? ஆனா
மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு.
கரெக்டடா. ஏன் விலங்கு வருதுன்னு கேக்குறேன்.
அதுக்கு வந்து
கல்லாதவர் யார மாதிரி?
விலங்கு மாதிரி.
விலங்குகளை போல இருப்பாங்க. அவங்களுடைய குணம் எப்படியா இருக்குமா?
விலங்கு.
விலங்குகளுக்கு ஒத்த அந்த மிருக குணமா இருக்கும். கோவப்படுறது. படிச்சவங்க என்ன பண்ணுவாங்க, நிதானமா பொறுமையா போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பெல்லாம் மாறியே போச்சு. சரியா? ஆனா என்னாச்சு, படிச்சோம் கற்றறிந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்குவோமா, நம்மளையே சரி செய்து கொள்வோம். சரியா? அப்ப கல்வி கற்றவர்கள் யாருக்கு சமம்? மனிதர்களுக்கு சமம். கல்வி கல்லாதவர்கள் விலங்குகளுக்கு சமம். சரியா? அப்ப மிருக குணம் நமக்குள்ளார வந்துரும் அப்படின்றாங்க. அதுதான். ஆ ஓகேவா? நன்றி. அடுத்தது சத்தமாடா.
சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைதொரு பால் கோடாமை சான்றோர்க்கணி.
ஆ நன்று. என்னது? சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல்.
சீர்தூக்கும்
யார் சமன் செய்து சீர்தூக்குற கோல்? தராசு, துலாக்கோல். புரியுதா? அப்ப அந்த துலாக்கோல் எப்படி இருக்கு?
சரியான
சமன் செய்து ரெண்டுத்தையும் என்ன பண்ணும், சரியாக காட்டும். சரி, நீங்க ஏன் அந்த துலாக்கோல் வச்சிருக்கீங்கடா? அதுல யாருக்கு அழகு அது? அந்த துலாக்கோல் யாருக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க? சான்றோர். ஏன் சான்றோருக்கு ஒப்பிடுறாங்க?
சான்றோர் நடுவு
நடுவு நிலைமையோடு இருக்கணும். வெரி குட், நன்று. சரியா? அப்ப சான்றோர் எப்படி இருக்கணுமா? நடுவு நிலைமையோடு இருக்கணும். யாரை போல? எதை போல?
துலாக்கோல்.
துலாக்கோலை போல. நன்று. நீங்களா?
பொருளை சமமாக காட்டுவது.
எது?
துலாக்கோல்.
துலாக்கோல். அப்ப சான்றோருக்கு அழகு எது?
நடுவு.
நடுவு நிலைமை. வெரி குட், நன்றி. எல்லாருமே அழகா பண்ணீங்க. நல்லா கரவொலி எழுப்புங்க.